வணக்கம் நண்பர்களே. கொஞ்ச காலமாக இந்த சோழர்கள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். ஒரு நாலு எபிசோட் பேசினதை கூட அதுக்கப்புறம் பேசலை. ஏன்னா அதுக்கப்புறம் நக்கீரனில் வந்து அவங்க பேச சொன்னாங்கன்னா அங்கே ஒரு இருபத்தி ரெண்டு வாரம் பேசணும், இருபத்தி ரெண்டு எபிசோட் பேசணும். இருந்தாலும் அங்கே சொல்ல விடுபட்ட செய்திகள் மற்றும் நம்ம சேனலில் நம்ம சோழர்களை பற்றி பேசின ரெக்கார்டு வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதில் பேச ஆரம்பிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நக்கீரனில் சொல்லாத செய்திகளையும் சேர்த்து இதில் சொல்கிறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். இதுக்கு இந்த வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள். சோழர்கள் மீது வைக்கக்கூடிய பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, அவங்க ஒன்றும் பண்ணலங்க, ஃபுல்லாக கொள்ளையடித்தாங்க, கோயில் கட்டினாங்க, பூசாரி கொடுத்தாங்க, தேவதாசி உருவாக்குனாங்க. பார்த்திங்கன்னா இந்த நாலு குற்றச்சாட்டு வந்து வழக்கமாக எல்லாருமே சொல்லுவாங்க. அதாவது மற்ற மன்னர்களுக்கும் சோழனுக்கும் உள்ள பெரிய பிரச்சனை என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில இடத்துலையாவது பார்ப்பனர்கள் ஒரு விஷயத்தை தூக்கி பிடிப்பாங்க, எங்களை மாதிரி திராவிட இயக்கம் சார்ந்தவங்க அந்த இடத்த அமுக்குவாங்க. நாங்கள் சில விஷயத்தை தூக்கி பிடிப்போம், பார்ப்பனர்கள் அமுக்குவாங்க. ஆனால் சோழர்கள் விஷயத்தில் மட்டும் எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, பார்ப்பனர்களும் போட்டு அவனை மட்டமாக தான் பேசுவாங்க, முற்போக்கு சிந்தனை பேசுகிறவங்களும் மட்டமாக தான் பேசுவாங்க. அது எதனாலன்னு எனக்கு புரியலை. அதை அதையெல்லாம் விடுவிச்சு பேசுகிறது தான் இந்த தொடரோட நோக்கம். சோழர்களை எனக்கு பிடிக்குன்றதுக்காகலாம் இல்லை, நம்ம என்ன இருக்குன்னு பார்ப்போம், இருக்கிறத வச்சு உண்மை என்னன்றதை தேடுவோம், அதுதான் நம்மளுடைய வேலை. சோழர்களை சொல்லும்போதே எத்தனை குற்றச்சாட்டு சொன்னால், ஊர் ஊராக போய் கொள்ளையடித்தாங்க, முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு, கோயில் கட்டிக்கிட்டே இருந்தாங்க, அதை தவிர வேறு எந்த வேலையும் பண்ணலை. மூன்றாவது குற்றச்சாட்டு, பிரம்மதேயமாக அள்ளி அள்ளி கொடுத்தாங்க, வேறு எதுவும் பண்ணல. நாலாவது குற்றச்சாட்டு, தேவதாசின்ற ஒரு கான்செப்டே அவங்க தான் உருவாக்குனாங்க. இதில் முதல் குற்றச்சாட்டை எடுத்து பார்ப்போம். ஊர் ஊராக போய் கொள்ளையடித்தாங்க. உண்மையில் பார்த்தா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. உண்மையிலே சோழர்கள் வந்து ரொம்ப பரிதாபமான நிலைமையில தான் இருந்தாங்க ஆரம்பத்தில். என்னடா சோழர்களோட பெருமையை பேசுகிறேன்னு சொல்லிட்டு எடுத்து ஆரம்பிக்கும் போதே பரிதாபமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? அதாவது ஆரம்பத்திலேயே பாருங்கள், முதலாம் ஆதித்தன், அதாவது விஜயாலய சோழனோட பையனும் பையன்தான் வந்து அந்த சோழ சாம்ராஜ்யம் உருவாகிறதுக்கு அடித்தளமே இடுறான். அதுக்கு முன்னாடி அவங்க இருந்தது உறையூர், தஞ்சாவூரில் கூட கிடையாது. ம் அப்போ அப்படி இருக்கும்போது ஆதித்த க ஆதித்தன் என்ன பண்ணுறான், எங்கே வேலை பார்க்குறான்? பல்லவர்கள்ட்ட தான் வேலை பார்த்துட்ருக்கான். பல்லவர்கள்ட்ட வேலை பார்த்துட்ருக்கான். பல்லவர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் சண்டை வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அப்போ வரகுண பாண்டியனுக்கும் இந்த பல்லவனுக்கும் சண்டைன்றப்போ இந்த படைக்கு தளபதியாக இருந்து வரகுண பாண்டியனை ஜெயிச்சு கொடுத்ததுனால, அதாவது பல்லவர்களின் படையோட தலை தளபதியாக இருந்து ஜெயிச்சு கொடுத்ததுனால பல்லவனாக பார்த்து என்ன சொல்கிறான், பல்லவன் பேரா அபராஜிதனுங்க. இந்த அபராஜித பல்லவனுக்கு வந்து என்ன பண்ணுறான், சரி உங்கள் அப்பா வந்து இனிமேல் இண்டிபெண்ட் ராஜாவாக இருந்துக்கோ, எங்களுக்கு கப்பம்லாம் கட்ட வேணாம் அப்படின்னு. அப்போ விஜயாலயன் காலம் வர சோழர்கள் வந்து கப்பம் கட்டும் அளவுக்கு, அதுவும் பாண்டியர்கள் அளவுக்கு கூட இல்லாமல் சின்ன லெவலில் தான் இருந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறம் அபராஜிதனுக்கும் ஆதித்தனுக்கும் நடக்கிற சண்டையில் தான் அவன் ஜெயிச்சு பல்லவனை காலி பண்ணி தனி ராஜாவாகிறாங்க. இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ராஜாவே இவன் கொல்ல வேண்டிய கட்டாயம் எப்படி வருது? ஏன்னா இவங்க அப்பா விஜயாலயன் வந்து என்ன பண்ணுறாரு, இண்டிபெண்ட் ராஜான்னு ஆனதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்க தஞ்சாவூரில் அப்போ இளங்கோ முத்தரையன்னு ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். அவரும் பல்லவர்களுக்கு கப்பம் கட்டுறவர். இங்கேருந்து போய் சண்டை போட்டு அதை ஜெயிச்சு தஞ்சாவூருக்கு தன்னுடைய தலைநகரை மாற்றுறார். அப்போ அபராஜித பல்லவன் என்ன சொல்கிறான், என்னப்பா உங்கள் அப்பா அதை சொன்னால் இதை செய்கிறாரு, இதை சொன்னால் அதை செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் முட்டிக்குது ரெண்டு பேருக்கும். அப்போ தான் வந்து என்ன ஆகுது, பல்லவனை எதிர்த்து இவன் சண்டை போட வேண்டிய ஒரு கட்டாயம் வருது. வந்த உடனே ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு தனியாக இண்டிபெண்ட்டாக இருக்கிறாங்க. அப்பா இருக்கார், ஆதித்தனும் இருக்கிறான், ரெண்டு பேரும் போகிறாங்க. அதாவது அப்பா பையனா பையனும் அப்பாவும் சேர்ந்து உருவாக்குனதுனாலே அப் விஜயாலயன் என்ன பண்ணிடுறாரு, கூடவே ஆதித்த கரிகாலனை இணை அரசனாக அறிவிச்சிடுறாரு. நானும் ராஜா அவனும் தான் ராஜா அப்படின்றாரு. இந்த இணை அரசனாக அறிவிக்கிறது அப்போ இருந்து எப்போவுமே வந்துக்கிட்டு இருக்குது. கடைசியாக மூன்றாம் ராஜேந்திரன் காலம் வர நானூற்றி முப்பத்தோரு வருஷமும் ஒரு ராஜா வரும்போது அடுத்த ராஜாவை இணை அரசனை அறிவிச்சிடுவாங்க. அதுக்கு ஒரு க விஷயம் இருக்குது, பின்னாடி வருவோம். அப்போ இணையரசனாக இருக்கிறாரு. அப்புறம் ஆதித்தன் வந்து முழு ராஜாவாக ஆகும்போது அவருக்கு பையன் பராந்தகன் பிறக்கிறான். பராந்தகனை இணையரசனை அறிவித்து ஆதித்த ஆதித்தனோட காலம் முடியுது. பராந்தகன் ராஜாவாக இருக்கும்போது அவரோட அவருக்கு ஆதித்தன், கண்டராதித்தன், அரிஞ்சயன். ராஜாதித்தனை இணையரசனை அறிவிக்கிறாரு பராந்தகன். இவர் ஆட்சியில் இருக்கும்போதே, அதாவது எத்தனாவது தலைமுறை பாருங்கள், மூணாவது தலைமுறை தான். விஜயாலயனில் ஆரம்பித்து ஆதித்தன் பராந்தகன் தான் வருது, முதலாம் பராந்தகன்னு சொல்லுவோம். இந்த பராந்தகன் காலம் வரும்போதே பெரிய ப்ராப்ளம் வந்துடுது. ஏன்னா இது ராஷ்டிரகூட மன்னன் மூன்றாம் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மேலை கங்க நாட்டு மன்னன் பட்டுகா அப்படிம்பாங்க. அப்புறம் கீழே கங்க நாட்டு மன்னர் மாரசிம்மான்னு பேர். இவங்க மூணு பேரும் ஒரு அலையன்ஸை க்ரியேட் பண்ணிவிட்டு சண்டைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா இது வந்து அப்போ தான் ஏர்லி கிங்டம், அதாவது அப்போ தான் முளை விட்ட ஒரு சாம்ராஜ்யம். இதை முளையிலேயே கிள்ளிடணும். ஏன்னா ஏற்கனவே பல்லவர்கள் முடிஞ்சு போச்சு, பாண்டியர்களையும் முடிச்சிட்டாங்க. ஏன்னா பாண்டியரை முடித்ததும் ஆதித்தன் தான். பாண்டியனை முடித்தாச்சு, பல்லவனும் முடிச்சாச்சு, இவன் மட்டும் தானே இருக்கிறான், இவனை முடிச்சிட்டோம்னா மொத்த தமிழ்நாடு நம்மள்தாச்சு அப்படின்னு சொல்லி ராஷ்டிரகூட மன்னன் பிளான் பண்ணுறான். அந்த பிளானுக்கு தான் என்ன பண்ணுறான், இந்த மேலே கங்கா நாடு கீழே கங்கா நாடுன்னு ரெண்டு நாட்டு மன்னர்களோடையும் ஒரு அலையன்ஸை போட்டு பெரிய படையெடுத்து வராங்க. பராந்தகனும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெரிய படையை ரெடி பண்ணி கொடுத்து ராஜாதித்யனா அனுப்பி வைக்கிறான். சண்டையில் என்ன ஆகுது, ராஜாதித்தன் கொல்லப்படுகிறான். அதாவது இணையரசன் செத்து போயிடுறாங்க சண்டையில். அதுவும் அவனாக சண்டைக்கு போகல, அவங்களா வந்தாங்க. ஆனால் நமக்கு சொல்கிறது பூரா எப்படி சொல்கிறாங்க, இவங்க படையெடுத்து ஊர் ஊராக போய் கொள்ளையடிச்சாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சோழர்களோட அந்த சாம்ராஜ்யத்துக்கு பேரே வந்து ஆங்கிலத்தில் தேலசோ கிரேசி அப்படிம்பாங்க. தேலசோ கிரேசி அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா மேரிடைம், அதாவது கடல்சார் வணிகம், கடல்சார் படைகளை வந்து முக்கியமாக முக்கியமாக வந்து கடல் வணிகத்தை முன்னிறுத்தி உருவாக்கப்படக்கூடிய சாம்ராஜ்யத்தை தேலசோக்ரேசி அப்படிம்பாங்க. இந்த கிரேக்க நாட்டு மன்னர்கள்லாம் இருக்கா இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த கிரேக்க அந்த அலெக்சாண்டர் காலத்துக்கு முன்னாடி அந்த சா அந்த நகரங்கள் நகர ராஜ்யங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, சிட்டி ஸ்டேட் அப்படிம்பாங்க. ஒரு ஒரு நகரமும் ஒரு தனி நாடாக இருக்கும். அப்போவும் இருந்தது வந்து அந்த தேலசோக்ரேசி தான். அதுக்கு அவங்களுக்கு முன்னாடி இருந்த ஃபொனீஷியர்கள் அப்படிம்பாங்க. அந்த ஃபொனீஷியன்ஸும் அவங்களும் தேலசோக்ரேசி தான். தேலசோக்ரேசி அதாவது வியாபாரம் மூலமாக பெரும் பொருள் ஈட்டலாம் அப்படிங்கிறத வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு உருவாக்கப்பட்ட ராஜ்யம்தான் சோழர்கள். ஆனால் நமக்கு சொல்கிறது பூரா என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து நாடு பிடிக்கும் ஆசை வெறி கொண்டவங்க. அப்போ இவர் மட்டும் நாடு பிடிக்கும் வெறி கொண்டவங்க, மற்றவங்களாம் நாடு பிடிச்சி சமூக சேவை செஞ்சாங்களா மற்ற ராஜாலாம்? இப்போ இந்த மூன்றாம் கிருஷ்ணன் எதுக்கு வந்தார்? தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய வந்தாரா? மக்களுக்கு ஏதாவது சேவை செய்வோம் அப்படின்னு படையெடுத்து வந்தாரா என்ன? சோழர்கள் மீது இருக்கக்கூடிய வன்மம், அந்த பார்ப்பனர்களுக்கு குறிப்பாக சோழர்கள் மீது மிகப்பெரிய வன்மம் உண்டு. ஏன்னா வீட்டில் நான் சில பார்ப்பனர் வீட்லேயே பார்த்துருக்குறேன், அந்த ஏதாவது குழந்தைய திட்டும்போதே, ஏதாவது தப்பு செஞ்சால் திட்டும்போதே பார்த்திங்கன்னா, வந்தாம்பாரு சோழன் பிரம்மகத்தி மாதிரி வந்திருக்கே பாரு, சோழ பிரம்மகத்தி அப்படின்னு சொல்லி திட்டுவாங்க. சோழ பிரம்மகத்தின்னு திட்டுறதுக்கே அவங்க ஒரு வார்த்தை கண்டுபிடிச்சிருக்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு சோழர்கள் மேலே வெறுப்பு இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. ம் பாண்டிய பிரம்மகத்தி, சேர பிரம்மகத்தி, பல்லவ பிரம்மகத்தின்லாம் திட்ட மாட்டாங்க. திட்டுறதுக்கு உள்ள வார்த்தையே சோழ பிரம்மகத்தின்னு தான் திட்டுவாங்க. அது என்னன்றது நம்ம போக போக பல செய்திகள் படிக்கும்போது உங்களுக்கு தெரிய வரும். இந்த இடத்துல பாருங்கள், இளவரசனே செத்து போயிட்டான். இதுக்கு ஆதாரம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு செப்பேடை சொல்லுவாங்க. நான் செப்பேடை ஒத்துக்க மாட்டேன் எப்போவுமே. ம் ஏன்னா செப்பேடில் அதுவும் குறிப்பாக சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்ட பகுதியை நான் வந்து ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா அது ஃபுல்லாக ஒரே பேய் கதையாக இருக்கும். சொல்ல வேண்டிய செய்தியை சொல்லாமல் வேறு பேய் கதை தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. லைடன் பிளேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது லார்ஜர் லைடன் பிளேட்ஸ்னு ராஜராஜனோட செப்பேடு ஒன்று சொல்லுவாங்க. இன்னொன்று திருவாலங்காட்டு செப்பேடுன்னு சொல்லி ராஜேந்திர சோழனோட செப்பேடு சொல்லுவாங்க. ரெண்டுத்துலேயும் இந்த போர் நடந்ததை பற்றியும் இந்த இளவரசன் இறந்ததை பற்றியும் அப்படி பூசி மொழுகின மாதிரி சமஸ்கிருத பகுதியில் இருக்கும். தமிழ் பகுதி அதை பற்றிலாம் எதுவுமே பேசாது. ஏன்னா தமிழ் பகுதி செப்பேட்டுக்கும் செப்பேடு சொல்கிற செய்தியே வேறு, சமஸ்கிருத பகுதி சொல்கிற பேய் கதையே வேறு. அதை நம்ம அந்த செப்பேடுகளை பற்றி பார்ப்போம், அப்போ நான் விளக்கமாக சொல்கிறேன். இப்படி இந்த ரெண்டு செப்பேடில் இந்த ராஜாதித்தன் அந்த அந்த தக்கோலம் போரில் செத்து போனான் அப்படின்னு சமஸ்கிருத பகுதியில் குறிப்பு இருக்குது, அதுதான் ஆதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை ஆதாரமாக எடுத்துக்க மாட்டேன். அப்போது ராஜாதித்தன் இறந்து போனதை நான் எப்படி ஒத்துக்கிறேன் அப்படின்றீங்களா? அதுக்கு வேற ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டில் யாரோட கல்வெட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டக்கூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊ ஆந்திரா பக்கத்தில் ஒரு ஊரில் இந்த ராஷ்டிரகூட மன்னனோட கல்வெட்டு இருக்குது. அந்த ராஷ்டிரகூட மன்னனோட மூன்றாம் கிருஷ்ணனோட கல்வெட்டில் இது மாதிரி நாங்கள் சண்டை போட்டு அந்த இளவரசன் அப்படின்னு குறிப்பு இருக்குது. சரி, அவன் எதிரி நாட்டு மன்னன் ஆச்சாங்க, அவன் வந்து சௌரியத்துக்கு எழுதி வச்சிருக்கலாம்ல, ஏன் அவன் செத்தாருன்னு நமக்கு எப்படி தெரியும் அந்த சண்டையில் அப்படின்னு கேட்கலாம். நியாயமான கேள்வி. இதுக்கு நம்ம சென்னை பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா திருவொற்றியூர், அங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அந்த கல்வெட்டு யார் எழுதி வச்சது அப்படின்னா குமரன் வேலவன் அப்படின்னு ஒருத்தர். சரி, நல்ல தமிழ் பேராக இருக்குன்றதுக்காக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. அவர் பேர் குமரன் வேலவன். ஆனால் அவர் அவர் எங்கேருந்து வந்தார் அப்படின்னு பார்த்தா கேரள நாட்டை சேர்ந்தவர். அதாவது பராந்தகன் காலத்தில் இங்கே வந்து, அதாவது ஆதித்தன் பராந்தகன் காலத்தில் சோழ வம்சம் அப்படியே டெவலப் ஆகிட்டு வரும்போது கேரளாலேருந்து நிறைய பேர் இங்கே வந்து படைகளில் வேலைக்கு சேர்ந்தாங்க. ஏன்னா அப்போ வந்து சேர நாடு ரொம்ப வீக்காக இருந்தது போல். நிறைய பேர் இங்கே தான் வந்து படையில் வேலைக்கு சேர்ந்தாங்க. அப்படி வேலைக்கு சேர்ந்த ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க. அதில் முக்கியமான ஒரு ஆள் தான் இந்த குமரன் வேலவன். இந்த குமரன் வேலவன் கொஞ்சம் கொஞ்சமாக படையில் டெவலப் ஆகி படை தளபதியாகவே ஆயிடுறாரு. இந்த தக்கோலம் சண்டை முடிஞ்ச உடனே ரா ராஜாதித்தன் இறந்ததில் படைகள் வந்து கலைஞ்சு ஓடிடுது. அதாவது ஒரு நாட்டோட படை கலைஞ்சிருச்சுனாலே அந்த சாம்ராஜ்யமே முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். போர்க்களத்தில் ராஜா செத்துட்டாரு, அதை பார்த்துட்டு இப்போ படை வீரர்லாம் தலை தெறிக்க நாலா பக்கமும் ஓடி போயிடுறாங்க. அப்போ நாலா பக்கமும் ஓடி போயிட்டானோடனே என்ன பண்ணியிருப்பான் அந்த மூன்றாம் கிருஷ்ணன், ஹா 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 ஜெயிச்சிட்டா அப்படின்னு எக்காலம் போட்டிருப்பான். இந்த தோத்த படை வீரர்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, ராஜாவே செத்துட்டாரு இனிமேல் என்ன பண்ணுறதுன்ட்டு எல்லாம் ஓடி இருப்பாங்க. அப்போ தளபதியும் வேறு வழி இல்லாமல் அங்கேருந்து வந்துட்டார். வந்தவர் சாமியார் ஆகிட்டார். ஆமாம், சாமியார் ஆனது மட்டும் இல்லாமல் அப்போ ஒரு கல்வெட்டு எழுதி வச்சுருக்காரு. அந்த கல்வெட்டு திருவொற்றியூரில் இருக்குது. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இவர் மனம் நொந்து சொல்கிற விஷயமா இருக்குது. எங்கள் ராஜா செத்தப்பவே அந்த போர்க்களத்திலேயே நானும் செத்துருக்கணும், சாகாமல் இப்படி பூமிக்கு பாரமாக இங்கே வந்து இருக்கிறேனே, அவரை நினச்சி நினச்சி நான் இன்னும் வா நொந்து போயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனே அப்படின்னு அவர் நொந்து புலம்புன கல்வெட்டு இருக்குது. அப்போ இந்த கல்வெட்டை வச்சு நம்ம ஒத்துக்கலாம். செப்பேடை விட்டுருவோம். செப்பேடை நான் எப்போவுமே கணக்கில் எடுக்க மாட்டேன். குறிப்பாக சமஸ்கிருத பகுதிகளை நான் கணக்கில் எடுக்க மாட்டேன்னு வைங்க. அது ஏன்னு பின்னாடி சொல்கிறேன். அப்போது இவங்க சொ வைக்க முதல் குற்றச்சாட்டு என்ன, பெரிய நாடு பிடிக்கும் வெறி கொண்டவர்கள் இல்லவே இல்லை. இவங்க ராஜா இவங்க ராஜாவே செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பராந்தகன் வந்து மனசு நொந்து போய் அப்படியே ஒரு அஞ்சு வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறார். அந்த அஞ்சு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்காரு, முதல்ல கண்டராதித்தன், அதுக்கு அதாவது ராஜாதித்தனுக்கு அடுத்த பையன் கண்டராதித்தன், அவனை ராஜாவாக்கியிருக்கிறார். இவர் அவர் எங்கே போய் சண்டை போடுறது, ஏற்கனவே படைகளும் இல்லை ஒன்றும் இல்லை. கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணிவிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், சாமியாரை போயிட்டார் எங்கேயோ. அவர் செத்துட்டாருலாம் சொல்ல மாட்டாங்க, எங்கேயோ போயிட்டார் அப்படிம்பாங்க. அதான் மேற்கே எழுந்தருளிய தேவர் அப்படிம்பாங்க. அவர் போய் ரெண்டு மாதத்துலையோ மூணு மாதத்துலையோ அவர் ஒய்ஃபுக்கு குழந்தை பிறகுது. ஆமாம், அப்போ அவர் அந்த குழந்தை பிறக்கும்போது அவர் பக்கத்தில் இல்லை, ஒரு ரெண்டு மாதம் கழித்து குழந்தை பிறகுது அப்படிம்பாங்க செம்பியன் மாதேவிக்கு. அப்போ வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாரு ராஜா, மூணாவது பையனை திருப்பி ராஜாவாக்குறாரு அரிஞ்சயன். அவர் இருந்ததே ஒரு வருஷமாக என்ன சொல்கிறதே என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்கெல்லாம் சண்டை அந்த தக்கோலம் சண்டைக்கு போனாங்களே, ராஜாதித்தன் போனால் ராஜாதித்தன் செத்துட்டான். ஆனால் இவங்களும் போயிருப்பாங்கல்ல, இந்த இளவரசர்கள் த அதுக்காக வீட்டிலே உட்காந்துருந்துருப்பாங்க. இவங்க எல்லா மூணு பேர் தான் போயிருப்பாங்க. அதில் ராஜாதித்தன் வந்து களத்திலேயே இறந்துட்டான். கண்டராதித்தனும் அரிஞ்சயனும் கொஞ்சம் ரொம்ப மோசமாக காயப்பட்டிருக்கலாம். சுந்த அதனால தான் அரிஞ்சயன் ராஜாவாகி கொஞ்ச நாள்லேயே அவர் இறந்துடுறார். இதுக்கப்புறம் உத்தமசீலின்னு ஒருத்தன் இருக்கிறான். இந்த உத்தமசீலின்றது அதாவது அரிஞ்சயனோட தம்பி. இந்த உத்தமசீலியை வேறு என்ன ஆகுது, வேற ஒரு சண்டையில் பாண்டியர்கள் கொன்னுடுறாங்க. அப்போ பராந்தகனுக்கு எவ்வளோ பெரிய சோகத்தில் இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. படை போச்சு, நாலு பிள்ளைங்களும் செத்து போச்சு. அப்போ அந்த ஆளுக்கு என்ன தான் ஹோப் மிச்சம் இருந்தது? ஒன்றுமே கிடையாது. அவர் பையன் சுந்தர சோழன் வர்றார், அரிஞ்சயனோட பையன் சுந்தர சோழர் வந்து ராஜாவாக வர்றாரு. கண்டராதித்தனோட பையன் வந்து சின்ன பையனாக இருக்கிறான், அவன் தான் மதுராந்தகன்னு பின்னாடி வர்றது. அந்த சுந்தர சோழர் காலத்தில் கொஞ்சம் கொஞ்சம் இழந்த இடங்களெல்லாம் மீட்கிறாங்க. மீட்கிறது மட்டும் இல்லை, அந்த டைமில் அவங்க வந்து இலங்கைக்கெல்லாம் வேறு படையெடுத்து போகலான்ட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி அதுவும் செம கோலு. ஏன்னா இங்கேருந்து அவர் அவர் கூட போன அவரோட தளபதிகள் ரெண்டு பேருமே அங்கே செத்து போகிறாங்க. ஸோ அப்போ யோசிச்சு பாருங்கள், ராஜராஜனை வந்து நம்ம கொண்டாடணுமா வேண்டாமான்னு. ஏன்னா நமக்கு படித்த வரலாறை வச்சு நம்ம எப்படி நினச்சிட்டு இருப்போம், விஜயாலயன், ஆதித்தன், பராந்தகன், கண்டராதித்தன், சுந்தர சோழன், அரிஞ்சயன், சுந்தர சோழன், அப்புறம் மதுராந்தகன், அப்புறம் ராஜன், எத்தனையோ ராஜாக்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து அப்படியே ஜாலியாக பார்ன் வித் அ சில்வர் ஸ்பூன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ராஜராஜன் வந்து ஆட்சிக்கு வரும்போது அப்படிலாம் நிலமை இல்லை. நாடே வந்து ரொம்ப கேவலமாக இருந்தது. இதுதான் விஷயமே. ஸோ இப்போ இதில் நாடு பிடிக்க போனார், நாடு பிடிக்க போனாருன்னு நான் சொல்ல முடியும்? அவர் தன்னுடைய ஏரியாவை மறுபடியும் ஸ்ட்ரென்தன் பண்ண தான் வேலை பார்த்துருக்காரு. இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாடு பிடிக்க போல தன்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுக்கு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக உண்ட வேலையை அவர் செஞ்சிருக்கிறார். இதை பற்றிய செய்திகளை அடுத்த எபிசோடில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.